கிறிஸ்துமஸ் வந்துட்டாலே Santa Claus அப்படிங்கிற ஒரு பர்சன் தான் மெயின் கேரக்டர். ஆனா இந்த கிறிஸ்தவர்களுக்கும் அந்த சாண்டா கிளாஸுக்கும் ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது. அப்படின்னா இது எப்படி வந்தது? 4ஆம் நூற்றாண்டுல ஜெயின் நிக்கோலஸ் அப்படிங்கிற ஒரு கிரீக் பிஷப், இவர் ஒரு கிறிஸ்தவர். அதே சமயம் இவருக்கு ஒரு பழக்கம் இருந்தது, அதாவது ஏழ்மையா இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரகசியமான முறையில உதவி பண்றது. இதுதான் இன்னைக்கு Santa Claus அப்படிங்கிற இந்த பர்சனுக்கான அடித்தளம். ஆனா அப்போல இருந்து 17ஆம் நூற்றாண்டு வரைக்கும் யாருமே Santa Claus அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேச கிடையாது. லேட்டரா யூஎஸ் ஸ்டேட்டான நியூயார்க், அங்க இருந்த ஒரு டச் செட்லர் இந்த ஸ்டோரியை தெரிஞ்சுக்கிறார். இதன் மூலியமா Santa Claus அப்படிங்கிற ஒரு கேரக்டர் உருவாக்குறார். ஆனா முதல் முதலாக உருவாக்கும் பொழுது சாண்டா கிளாஸுக்கான உடை நிறம் அப்படிங்கிறது சிவப்பு மற்றும் வெள்ளை கிடையாது. அதற்கு பதிலா கிரீன், ப்ளூ, டேன் மற்றும் பிங்க். ஆனா இன்னைக்கு நீங்க எங்க Santa Claus பார்த்தாலும் சிவப்பு மற்றும் வெள்ளையில இருக்காங்களே. இதற்கு அடித்தளம் போட்டது தாமஸ் நேஸ்ட் அப்படிங்கிற ஒரு கார்ட்டூனிஸ்ட். 1860கள்ல இருந்து 1880 வரைக்கும் இந்த Santa Claus அப்படிங்கிற இந்த நபருடைய உடைய சிவப்பு மற்றும் வெள்ளையில இவர் காட்ட ஆரம்பிச்சார். ஆனா இது அதோட ஃபேமஸ் ஆக கிடையாது. எங்க ஃபேமஸ் ஆகுது அப்படின்னா 1931ல கொக்கோ கோலா நிறுவனம் சாண்டா கிளாஸினுடைய உடைய சிவப்பு மற்றும் வெள்ளையா மாத்துறாங்க. ஏன்னா அவங்களுடைய நிறுவனத்தின் நிறமும் அதுதான். அங்க இருந்து இது உலகம் எல்லாம் விளம்பரப்படுத்தப்படுது. அதனுடைய தாக்கத்தினாலதான் இன்னைக்கு வரைக்கும் சாண்டா கிளாஸினுடைய உடையின் நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?